தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் கட்சி மாநாடு நடத்த திட்டம். சேலம் சென்டிமெண்ட் விஜய்க்கு கை கொடுக்குமா? தமிழக வெற்றிக் கழக முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள விஜய்க்கு சேலம் சென்டிமெண்ட் கை கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் உள்ளனர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்பவர் விஜய். கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை நடிகர் விஜய் தொடங்கினார். இதையடுத்து கட்சியின் முதல் மாநாட்டை பிரமாண்டமாக நடத்த அவர் முடிவு செய்துள்ளார். இந்த மாநாட்டை எங்கு நடத்துவது என்பது தொடர்பாக அக்கட்சியின் நிர்வாகிகள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தின் மத்திய பகுதியாக கருதப்படும் திருச்சியில் நடத்தலாமா அல்லது மதுரையில் நடத்தலாமா என்று அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே சேலத்தை அடுத்து நாழிக்கல்பட்டியில் அமைந்துள்ள திடலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடத்தலாமா என்பது குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சேலம் வந்து இடத்தை பார்வையிட்டு சென்றார். மேலும் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், தலைவாசல், சங்ககிரி ஆகிய பகுதிகளிலும் சுமார் 70 ஏக்கரில் அமைந்துள்ள இடம் ஏதேனும் இருக்கிறதா என்றும் அக்கட்சியினர் இடங்களை பார்வையிட்டு வருகின்றனர். இதனால் திருச்சி, மதுரையை விட சேலத்தில் மாநாடு நடத்த அதிக வாய்ப்பு இருப்பதாக விஜய் ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். சேலத்தை அடுத்த நாழிக்கல்பட்டியில் அமைந்துள்ள திடலில் கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது மறைந்த முதல்வர் அமைச்சர் ஜெயலலிதா தனது முதல் பிரச்சாரத்தை தொடங்கினார். அந்த தேர்தலில் அதிமுக 37 தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்றது. இதேபோன்று தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அதே திடலில் மாநாடு நடத்திய பின்னர் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெற்றார். மேலும் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர் மோடி இதே நாழிக்கல்பட்டி பகுதிகளில் உள்ள திடலில் தனது முதல் பிரச்சாரத்தை தொடங்கியதால் மூன்றாவது முறையாக தற்போது பிரதமராக பதவியேற்றுள்ளார். அதேபோல் கடந்த 2011ஆம் ஆண்டு சேலம் ஜவஹர் மில் திடலில் முதன்முறையாக விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் 12 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் விஜய் கலந்து கொண்டார். எனவே அரசியல் கட்சியினர் வெற்றி மேல் வெற்றி பெற சென்டிமெண்டாக விளங்கும் சேலத்தில் நடிகர் விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தினால் அவர் அரசியலில் ஒளிர சாதனை படைக்க கை கொடுக்கும் என அவரது ரசிகர்கள் கருதுகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள்.